மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். விளையாட்டு ஆரம்பம் திரைப்படம் வந்து ஃபெரோஸ் சார் வந்து பத்திரிகை ஆடியோ ரிலீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி யுவனோட சேர்ந்து ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து வச்சுருந்தார். மீ அதான் எப்போவுமே பேச்சு மாறக்கூடாது. எலெக்ஷன் முன்னாடி என்ன சொன்னோமோ அதே தான் எலெக்ஷனுக்கு அப்புறமும் செஞ்சு காட்டணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். ஸோ சின்ன படங்கள் அப்படின்றது பட்ஜெட்டில் தான் சொல்லப்படும். சில நேரத்தில் சின்ன படங்களும் வெற்றி அடையும். வாக்கு கொடுத்துட்டேன், கண்டிப்பாக போயே ஆகணும்னு. வீட்டில் அப்பா அம்மாலாம் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா நேராக டாக்டருக்கு போன்னு சொல்லும்போது வண்டியை திருப்பி நான் நேராக வந்துட்டேன். Because I know what a father goes through when introduces his son. எங்கள் அப்பா அப்படி தான், உங்களை மாதிரி தான் பயங்கர உற்சாகமாக வந்து என் பையன் ஜெயிக்கணும், என் பையன் ஜெயிக்கணும்னு சொல்லி பயங்கரமாக கஷ்டப்பட்டார். நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக யுவன் வந்து ஜெயிப்பான், டெஃபினட்டாக ஜெயிப்பான். இந்த திரைப்படத்தில் நடித்த புதுமுக கதாநாயகிகள் மற்றும் Srikanth Deva brother, the hero of the day, and all the cast and crew, all the very best. எனக்கு வந்து சினிமாவில் வந்து என்னோட, அதாவது எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அதிகமாக என்னை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரே நபர் சினிமாவில் வந்து எனக்கு ஒரு அப்பான்னா அது பாலா சார். அவர் பக்கத்தில் உட்காரும்போது எனக்கு அது there are certain reasons why we have to come for a audio function. சத்தியமாக இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலில் நான் வந்து நிக் நிற்கலைன்னா நான் ஏன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கே நான் போனதில்லை. பேசாமல் வந்து எங்கேயாவது சூரியன் எஃப்எம்மோ இல்லை வி வி அந்த ஆஃபீஸ் வாசல்லையோ அப்படியே வச்சிடலான்னு. எனக்கு உண்மையிலே ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்னாலே பயம், ஏன்னா ஸ்டேஜ் ஃபியர். பட் இன்றைக்கி வந்து காலகட்டம், we can't help it. But definitely எல்லா படங்களும் வந்து ஒரே மாதிரி பார்க்கணுன்றது இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம். So we will always be there till the release. நாலு தயாரிப்பாளர் இருக்காங்க. So all the best to the producers. And நேற்று ஒரு விஷயம் முடிவு பண்ணோம். ஸோ I think media இருக்கிறதுனால we will probably will announce it. இனிமேல் யாராவது வந்து தியேட்டரில் வந்து நீங்கள் யாராவது ஒரு கேம் கார்டர் வச்சோ இல்லை வந்து ஃபோன் வச்சு படம் எடுக்கிறது வந்து யாராவது பார்த்து பார்த்தாங்கன்னா அதை கண்டுபிடிச்சி முறையாக வந்து தியேட்டர் ஓனர்கிட்ட இல்லை தியேட்டர் ஸ்டாஃப் கிட்ட கொடுத்து போலீஸ்கிட்ட ஒப்படைச்சி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக அந்த நபருக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்கும் கொடுப்போன்றது முடிவு பண்ணியிருக்கோம். So let's hope we will stop piracy. And sorry, Running temperature இருந்தனால I have to rush back to the hospital. God bless you all and thank you. நான் I want to be here throughout, but I'm sorry, <laughs> கிளம்பணும். All the best and keep rocking Yuvan. நல்ல படங்கள் பண்ணு, ப்ராப்பராக சூஸ் பண்ணு, அவசரப்படாத. நல்ல படம் கண்டிப்பாக வரும். ஸோ don't, அதாவது ரெண்டு மாதம் ஒரு மாதம் வீட்டில் சும்மா உட்காடுறோம், அதுக்காக வந்து ஒரு படம் வந்து ஒத்துக்கணும் அப்படியெல்லாம் ஒத்துக்காது. நல்ல படம் ஆறு மாதம் ஆனாலும் சரி, ஒரே படம் உன்னை எங்கேயோ தூக்கின்னு போயிடும். அதுதான் எங்கள் அப்பா எனக்கு சொன்னது. ஸோ டெஃபினெட்லி அந்த பொறுமையை வச்சுக்கோ. கண்டிப்பாக வந்து உனக்குன்ட்டு ஒரு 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 இடம் இந்த தமிழ் திரைப்படத்தில் இருக்கும். I wish you all the best and சீக்கிரமாக வந்து மெம்பர் ஆகிடு நடிகர் சங்கத்தில். Thank you, God bless.